ஏன் அவருக்கு இந்த தண்டனை கொடுத்தாங்க? விடுதலையான வழக்குல ஏன் தண்டனை கொடுத்தாங்க?
இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வரதை வந்து ஒண்ணு மிக மதிக்க வேண்டிய தீர்ப்பு ஒண்ணு, ரெண்டாவது மக்களுக்கு தேவையான தீர்ப்பு அப்படி.
இப்ப உச்ச நீதிமன்றத்துக்கு செல்றது அப்படிங்கிறது தண்டனையை குறைக்கிறதுக்கு அவங்க செல்ல போறாங்களா, இல்ல இந்த சென்டென்ஸ்க்கு ஸ்டே வாங்க செல்ல முடியுமா?
இந்த மொத்த ஜட்மெண்ட்டையே தள்ளி வைக்க சொல்லி அவங்க கேட்பாங்க ஒண்ணு. அதனால இந்த வழக்கை நம்ம வந்து ஜெனரலைஸ்டா பார்த்தோம் அப்படின்னா தனிநபர் அவர் கையை நாடி இருக்க வேண்டும். அந்த வரிப்பணம் அப்படின்னு வர்றது மக்களோட கஷ்டத்திலிருந்து வருகிற வரிப்பணம், அரசு மக்களுக்காக சேர்க்கிற வரிப்பணம்.
அதாவது கீழமை நீதிமன்றங்களால விடுதலை செய்யப்பட்ட வழக்குகளை எல்லாம் சூமோட்டோவா எடுத்திருந்தாங்க.
ponmudi அவர்கள் சார்ந்த வழக்கே இந்த மாதிரி சோமோட்டோவா எடுக்கப்பட்ட இன்னொரு வழக்கு இருக்கு.
இந்த சென்டென்ஸ் கொடுத்துட்டு ஒரு தேர்ட்டி டேஸ் சஸ்பென்ஷன் கொடுத்திருக்காங்க. அது அது எதுக்கு சார் கொடுத்திருக்காங்க?
அதாவது இந்த தீர்ப்பை செட்டசைட் பண்ணணும், ஆஹ் அலோ அவங்களோட அப்பீல அலோவ் பண்ணணும், இந்த ஆர்டரை டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்பாங்க. திமுகல பலர் இந்த மாதிரி லஞ்சம் வாங்கியதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு.
Black and White தமிழர்களுக்கு வணக்கம். திமுகவினுடைய மூத்த அமைச்சர், முன்னணி தலைவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுகள்ல இருந்தே தேர்தலில் களமாடக்கூடியவர் உயர்கல்வித்துறை அமைச்சர் ponmudi. அவருக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை, அவருடைய மனைவிக்கும் சிறை தண்டனை, ஐம்பது லட்சம் ரூபாய் ஃபைன் எல்லாம் போட்டிருக்காங்க. முதல்ல இந்த வழக்கை திமுக எப்படி பார்க்க போகிறது, இந்த தண்டனை எப்படி ஏற்றுக்கொள்ள போகிறது அப்படிங்கறத நிறைய பேச வேண்டியது இருக்கு. வழக்கறிஞரும் ஆஹ் அரசியல் விமர்சகருமான திரு ராமசாமி மெய்யப்பன் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
பாரத மண்ணுக்கும் தமிழ் மக்களுக்கும் வணக்கம்.
சார், ponmudi அவர்களுடைய தண்டனை அதை எப்படி பாக்குறீங்க? முதல்ல ஏன் அவருக்கு இந்த தண்டனை கொடுத்தாங்க? விடுதலையான வழக்குல ஏன் தண்டனை கொடுத்தாங்க?
முதல்ல பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வரதை வந்து ஒண்ணு மிக மதிக்க வேண்டிய தீர்ப்பு ஒண்ணு, ரெண்டாவது மக்களுக்கு தேவையான தீர்ப்பு அப்படின்னு. ஏன் அப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த மாதிரி கரப்ஷன் சார்ந்த வழக்கு அப்படின்னா மாரல் டர்பிட்யூட் அப்படின்ற ஒரு பயன்பாடு வந்து நம்ம சட்டத்துல இருக்கு. அதாவது ஒருத்தர் வந்து மக்களுக்கு துரோகம் செய்யற வகையில வந்து இந்த மாதிரி ஒரு உயர் பொறுப்புல இருந்து தவறு செய்யறாங்க, லஞ்சம் வாங்கியிருக்காங்க, இல்ல சொத்து வந்து அவர்கள் வருமானத்திற்கு அதிகமாக சேர்த்துள்ளார்கள், அந்த முறைகளை அவர்களால விளக்க முடியல அப்படின்னா அந்த மாதிரி தவறுகள்லாம் தண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று. ஏன்னா சமுதாயத்துல மக்களுக்கு நான் பணியாற்றுவதற்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு ஏமாற்றத்தை செய்து கொண்டு அதற்கப்புறமா இந்த மாதிரி லஞ்சம்லாம் வாங்கியிருக்காங்க, அவர்கள் எல்லாருமே தண்டிக்கப்பட வேண்டியவர். அவர்கள் வந்து எந்த ஊர்ல, எந்த நாட்டுல, எந்த சமூகத்தை சார்ந்தவர்கள், எந்த கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அது தண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று. அதனால இந்த தீர்ப்பை மிகவும் வரவேற்கிறேன் நான். இரண்டாவது, ஏன் இந்த தீர்ப்பு இன்னும் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா, ஒருத்தர் பதவியில் இருக்கும்போது தவறு செய்கிறார், அவர் பதவியில் இல்லாத காலத்தில் அதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஒரு தனித்துறை, இந்த இடத்துல டிவிஏசி லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து தகுந்த நடவடிக்கை எடுத்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி கேஸ் எல்லாம் தாக்கல் பண்றாங்க.
ஆனா இவர் திரும்பி ஆட்சி காலத்துல வரும்போது அந்த கேஸை வந்து சரியா வாதாடுறாங்களா இல்லையா அப்படின்ற அந்த பிரச்சனை இருக்கு. அதற்கு பின்னர் அவர் அக்விட் ஆகுறாரு. ஆனா அக்விட் ஆகிறத வந்து மேல்முறையீடு டிவிஏசி திரும்பி மறுபடியும் சரியாக செய்யறாங்க. அந்த டிவிஏசி சரியாக மேல்முறையீடு செய்யும் போது அவர்கள் என்னெல்லாம் ஆவணங்கள் இருந்தது, எதனால் இந்த வழக்கு வந்து வழக்கில் கீழவை நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு சரி கிடையாது, ஆதாரங்களை சரியாக பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்னு உயர்நீதிமன்றத்தில் காமித்த பிறகு உயர்நீதிமன்றம் இருதரப்பு வாதங்களையும் கேட்டு பின்னர் ஆவணங்களை எவ்வாறு பார்க்க வேண்டும், ஆதாரங்களை எவ்வாறு பார்க்க வேண்டும், அதன் பின்னர் அவர்கள் வந்து ஒரு முடிவெடுத்து நீதிபதியானவர்கள் சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு இன்னைக்கு வழங்கியிருக்கு. அப்படின்ற ஒரு கேர்ஃபுல்லி தாட் அவுட் ப்ராசஸ், எல்லாருக்குமே ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது ஒரு வாய்ப்பு யாருக்குமே மறுக்கப்படலை. ஆஹ் ponmudi அவர்கள், தெய்வசிகாமணி என்கிற ponmudi அவர்கள், இல்லாட்டி அவர்கள் மனைவி விசாலாட்சி அவர்கள், இவர்கள் இருவருக்குமே தகுந்த வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. டிவிஏசி லஞ்ச ஒழிப்புத்துறைக்கும் தகுந்த வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கு பின்னர் வந்து நீதிபதி எல்லா ஆவணங்களையும் பார்த்து பின்னர் வாதங்களை கேட்டு அதற்கு அப்புறமா தான் தீர்ப்பு வழங்கியிருக்காரு அப்படின்ற போது இதை மிகவும் வரவேற்க வேண்டிய ஒன்றா பாக்குறேன்.
சார், ஒரு லோயர் கோர்ட்ல தானே சார் இவங்க குற்றவாளியா சாட்சியங்களை விசாரிக்கிறது எல்லாமே லோயர் கோர்ட்ல தான் நடக்கும். அந்த லோயர் கோர்ட்லயே அவரை விடுதலை அப்படின்னு சொன்ன பிறகு ஹை கோர்ட்ல எப்படி அவரை குற்றவாளி அப்படின்னு சொல்ல முடியும்? அங்க என்ன ப்ரொசீஜர்ஸ் கால் அவரை குற்றவாளி அப்படின்னு நிரூபணம் செய்தது?
சோ நம்ம முதல்ல பார்க்கும் போது மேல்முறையீடு அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு இருக்கு. இந்த தீர்ப்பை பெற்ற ஆஹ் கீழவை நீதிமன்றத்தில் பெற்றவர்கள் வந்து அவங்க அங்கேயே கன்விக்ஷன் ஆயிருந்தா அவங்களும் மேல்முறையீடுக்கு வரதுக்கான வாய்ப்பு. அந்த மாதிரி டிவிஎஸ்சியும் அந்த மாதிரி அவர்களுக்கு எதிரான தீர்ப்பாக இருந்தால் மேல்முறையீடு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதே மாதிரி உயர் நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராகவும் அவர்கள் அக்ரீவ்டான பார்ட்டியா இருந்தா அவங்க வந்து உயர் உச்ச நீதிமன்றத்துக்கு போறதுக்கு வாய்ப்பு இருவருக்குமே இருக்கு. அப்படின்ற போது வாய்ப்புகள் அனைவருக்குமே இருக்கு அப்படின்றது. ஏன் இந்த வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னா அந்தந்த நீதிமன்றத்துல இந்த வழக்காடும் போது அதற்கான தகுந்த ஆவணங்களை கொடுக்க வாய்ப்பு இருந்திருக்காது. இல்ல தகுந்த ஆவணங்கள் இருந்து அந்த ஆவணங்களை சரியாக இன்டர்பிரேட் பண்ணவோ இல்ல சரியாக ஆவணங்களாக காமிக்கவோ இயன்றிருக்காது. இல்ல அங்க இன்டர்பிரேட் பண்ணும் போது அங்க இருக்க நீதிபதி வந்து அதை வேற மாதிரி பார்த்திருக்கலாம், அதே இன்டர்பிரேட்டேஷன் இருந்திருக்காது. இன்னைக்கு அந்த தவறுகளை எல்லாம் போக்குவதற்கான வாய்ப்பு தான் உயர்நீதிமன்றத்துக்கு வருவதற்கான வாய்ப்பு, உச்ச நீதிமன்றத்துக்கு போ போறதுக்கான வாய்ப்பு. இப்போ உயர்நீதிமன்றத்துல வந்து உச்ச நீதிமன்றத்துல இல்லாத மாதிரி ரெண்டு ஸ்பெஷல் இது என்ன இருக்கு அப்படின்னா, ஒண்ணு ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணாங்களா இல்லையா அப்படின்னு அப்பீல்ல பார்க்க முடியும். ப்ரொசீஜரும் சட்டமும் சரியாக பின்பற்றப்பட்டதா இல்லையா. இது இல்லாம உயர்நீதிமன்றத்துல இன்னொரு வாய்ப்பு அந்த முதல் ரவுண்ட் ஆஃப் அப்பீல்ல என்ன இருக்கு அப்படின்னா, ஆவணங்கள் அதாவது எவிடன்ஸ் எல்லாமே கரெக்டா பார்க்கப்பட்டதா இல்லையா அப்படின்னு, இல்ல அந்த ரீ அப்ரிசியேஷன் ஆஃப் எவிடன்ஸ் அப்படின்றது ஓரளவுக்கு ஆக முடியும். ஸோ அந்த வாய்ப்பு உயர்நீதிமன்றத்துக்கு இருக்கு. அதனால ரீ அப்ரிசியேஷன் ஆஃப் எவிடன்ஸ் எங்க தேவை இருக்கிறதோ அங்க செய்ய முடியும். இது இல்லாம ப்ரொசீஜர் சரியாக ஃபாலோ பண்ணப்படவில்லை அப்படின்னா அந்த தவறாக பண்ணப்பட்டது எல்லாத்தையும் நீக்கிட்டு அதை சரி பண்றதுக்கும் அந்த வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை தான் இன்னைக்கு வந்து நம்ம உயர்நீதிமன்றம் செய்திருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
இப்போ ஒரு இந்த சென்டென்ஸ் கொடுத்துட்டு ஒரு தேர்ட்டி டேஸ் சஸ்பென்ஷன் கொடுத்திருக்காங்க. அது அது எதுக்கு சார் கொடுத்திருக்காங்க?
ஸோ ஜென்ரலா என்னன்னா, நம்ம ஊர்ல அப்பீல்னு ஆப்ஷன் இருக்குல்ல, நம்ம முன்னாடியே பேசணும், மேல்முறையீடு யாரெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு. அப்போ மேல்முறையீடு செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மேல்முறையீடு செய்வ செய்யற காலத்துல இந்த தண்டனையை வந்து அவர்கள் ஆளாக்க வேண்டுமா இல்லையா அப்படின்ற கணிப்பை அந்த நீதிமன்றம், தண்டனை வழங்கும் நீதிமன்றம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுல ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும்தான், அந்த தண்டனை கொடுக்கிற நீதிமன்றம் மூன்று ஆண்டுகளுக்கோ இல்ல அதற்கு குறைவாகவோ தண்டனை கொடுத்தால் அந்த சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் அப்படின்ற விதியை பயன்படுத்தலாம். சோ மூன்று ஆண்டுகளுக்கு மேல இருந்தா அவங்க அந்த சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் கொடுக்க முடியாது. இங்க நம்ம பார்த்தோம் அப்படின்னா இருவருக்குமே கொடுக்கப்பட்ட தீர்ப்பு அப்படின்ற, அதாவது சென்டென்சிங் அப்படின்றது மூன்று ஆண்டுகள் தண்டனை, ஐம்பது லட்சம் அபராதம், ஐம்பது லட்சம் அபராதம் கட்டவில்லை என்றால் ஆறு மாதம் அதற்கும் தண்டனை அப்படின்னு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால மூணு வருடம் அப்படின்றதுனால சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் கொடுக்குற பவர், அந்த ஜூரிஸ்டிக்ஷன் இந்த கோர்ட்டுக்கு இருந்திருக்கு. அந்த பவரை பயன்படுத்தி சஸ்பென்ஷன் வந்து அப்பீலுக்கு முப்பது நாட்கள் இருக்கு உச்சநீதிமன்றம் செல்வதற்கு, அந்த கால அவகாசத்தை கொடுத்திருக்கிறார்கள். அதற்குள் இவர் வந்து உச்சநீதிமன்றம் செல்ல வேண்டும் என்றால் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம். இல்லை என்றால் அவர் வந்து அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள முடியாது. மறுபடியும் முப்பதாவது தேதி உச்சநீதிமன்றத்துல ஸ்டே வரலனாலும் இல்லை உச்சநீதிமன்றத்துல அப்பீல் வரலனாலும் அவர்கள் வந்து சிறைக்கு சென்று விடுவார்கள்.
இப்போ இப்போ ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. இப்ப அவரு சிறைக்கு செல்வாரா இல்ல அஸ் ஆஃப் now அந்த தேர்ட்டி டேஸ்க்கு அப்புறம் தான் ஜெயிலுக்கு போவார்?
இல்ல, இன்னைக்கு தேர்ட்டி டேஸ்க்கு அப்புறம் தான் போகணும் இல்லை, தேர்ட்டி டேஸ் வரைக்கும் அவருக்கு உயர் உச்சநீதிமன்றத்தை அணுகுவதற்கான வாய்ப்பும் அவர்களிடமிருந்து இந்த சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. ஸோ உச்சநீதிமன்றம் போகும்போது இவங்க வந்து இடைக்காலமாக இரண்டு தீர்ப்புகள் கேட்கலாம். கடைசியில இந்த தீர்ப்பே டேர்ன் பண்ணணும் அப்படின்னு கேட்பாங்க. அதாவது இந்த தீர்ப்பை செட்டசைட் பண்ணணும், அலோவ் அவங்களோட அப்பீல அலோவ் பண்ணணும், இந்த ஆர்டரை டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்பாங்க. அப்படின்னு செட்டசைட் பண்ணணும்னு கேட்பாங்க. அப்படி கேட்கறதுக்கு முன்னாடி அவங்க இடைக்காலமா கேட்கறது ரெண்டு கேட்கலாம். முதல்ல அவங்க கேட்கறது என்னன்னா சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ், அதாவது கொடுக்கப்பட்ட தண்டனையை மட்டும் தற்காலிகமாக நிறுத்தி வைப்பது அப்படின்னு. இரண்டாவது வந்து ஸ்டேயிங் ஆஃப் the judgement, அதாவது கொடுக்க கொடுத்த தீர்ப்பையே வந்து தற்காலிகமாக நிறுத்தி வைப்பது. அப்படி தற்காலிகமாக தீர்ப்பையே நிறுத்தி வைப்பது அப்படின்னா என்ன ஆகும்னா, தீர்ப்பு கொடுத்ததற்கு முன்னாடி நொடி என்ன நிலைமை இருந்ததோ அந்த நொடிக்கு மாறிடும். அதாவது இவரோட எம்எல்ஏ டிஸ்குவாலிபிகேஷனும் ஆகாது, இவரோட இதென்ன மந்திரி பதவியும் போகாது, அந்த நிலைமைக்கு போயிடுவாங்க. அதை வந்து நம்ம ராகுல் காந்தியோட கேஸ்ல பார்த்திருப்போம். ராகுல் காந்தியோட கேஸ்ல supreme court என்ன பண்ணிருப்பாங்க, ஜட்மெண்ட்டையே ஸ்டே பண்ணிடுவாங்க. சோ அதனால ராகுல் காந்திக்கு என்ன ஆகும், அவரோட ஜட்மெண்ட்டை ஸ்டே பண்ணனால அவரோட டிஸ்குவாலிபிகேஷன், அந்த ஃபோர் இயர்ஸ்னால ஆகிற disqualification, representative people's act section eight ஒன்ல ஆகிற டிஸ்குவாலிபிகேஷன் வந்து ஆகாது. அதனால அவர் திரும்பவும் பாராளுமன்றத்துக்கு போகலாம். ஆனா இதே நம்ம பல எலெக்டட் ரெப்ரஸன்டேட்டிவ் பார்த்தோம்னா லாலு பிரசாத் யாதவ் அவர்களுக்கு எல்லாம் சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் மட்டும் கிடைச்சிருக்கும், ஆனா அவர்களுக்கு ஸ்டே ஆஃப் the judgement கிடைச்சிருக்காது. அதனால அவர் வந்து அந்த சஸ்பென்ஷன் காலம் மட்டும் இருந்திருப்பாங்க. ஆனா இதே நீங்க ஜெயலலிதா அம்மையாரோட வழக்குல பாத்தீங்க அப்படின்னா சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸும் கொடுத்திருக்க மாட்டாங்க. குன்னா அவர்கள் அங்கேயே தீர்ப்பு கொடுத்திருப்பாங்க, சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸும் இருந்திருக்காது. அதனால ஜெயலலிதா அம்மையார் வந்து உடனடியாக இதன சிறைக்கு செல்லும் நிலைமையில இருந்திருப்பாங்க. ஸோ அதனால நம்ம என்ன மாதிரி பொசிஷனை பார்க்க வேண்டியது இருக்கு. இந்த வழக்குல மூன்று வருடம் அப்படின்னாலும் சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் கொடுக்க முடியும். ஸ்டேயிங் ஆஃப் the ஜட்மெண்டா அந்த நீதிபதியே பண்ண முடியாது, இவங்க உச்ச நீதிமன்றத்துக்கு தான் போய் கேட்க முடியும்.
ஆனா இதுல சொன்னாங்க ponmudi அவர்களுடைய மனைவி குறைந்தபட்ச தண்டனை தண்டனையை குறைக்கணும் அப்படின்லாம் கேட்டாங்க அப்படிலாம் சொன்னாங்க. இப்ப உச்ச நீதிமன்றத்துக்கு செல்றது அப்படிங்கிறது தண்டனையை குறைக்கிறதுக்கு அவங்க செல்ல போறாங்களா, இல்ல இந்த சென்டென்ஸ்க்கு ஸ்டே வாங்க செல்ல முடியுமா? ஃபர்ஸ்ட் அட்மிஷன் ஆகுமா வழக்கு?
இல்ல, இந்த மாதிரி வழக்குகள்ல போகும்போது கேட்கறது ஜென்ரலா இந்த மாதிரி அக்ரீவ்டு பார்ட்டிஸ் கேட்கறது வந்து இந்த மொத்த ஜட்மெண்ட்டையே தள்ளி வைக்க சொல்லி அவங்க கேட்பாங்க. ஒண்ணு தற்காலிகமா கேட்கறது ஸ்டேயிங் ஆஃப் the ஜட்மெண்ட்டையும் கேட்பாங்க, சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸையும் கேட்பாங்க. ஆல்டர்னேட்டிவா, அதாவது தீர்ப்பே இந்த தீர்ப்பை கன்ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னா ஆல்டர்னேட்டிவா தண்டனையை குறைத்து கொடுக்க சொல்லி கேட்கலாம் அப்படின்ற ஒரு பொசிஷன் இருக்கு. ஸோ இந்த கேஸ்ல எல்லாத்துக்குமே ஆப்ஷன்ஸ் ஓப்பனா இருக்கு. ஆனா இந்த மாதிரி கேசஸ்ல ஜென்ரலா சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் கொடுப்பதற்கான வாய்ப்பு அதிகம். நம்ம ஹிஸ்டாரிக்கலா என்னென்ன கேஸ்ல எப்படி வழக்குல தீர்ப்பு கொடுத்திருக்காங்க, தற்காலிக சலுகை என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸ்டேயிங் ஆஃப் the judgement கொடுக்கறதுக்கான வாய்ப்பு குறைவாக இருக்கிறது அப்படின்றத பார்க்க வேண்டியது இருக்கு. ஜென்ரலா இந்த மாதிரி ஒரு அக்ரீவ்டு பார்ட்டி இருக்காங்க, அந்த கேஸ்ல வந்து ப்ரொசீஜரல் வயலேஷனோ இல்ல சட்டப்படி ஏதாவது தவறு இருக்கோ இல்ல ஆவணங்களை பார்த்த விதத்தில் ஏதாவது தவறு இருக்கு அப்படின்னா அட்மிஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. நான் தீர்ப்பு இப்பதான் கொஞ்ச நேரம் முன்னாடி ரிலீஸ் ஆயிருக்கு, ஒரு பதினஞ்சு நிமிஷம் முன்னாடி தான் பப்ளிக் டொமைன்ல அவைலபிளா இருந்திருக்கு.
ஆமா.
நான் அதுல குறைந்தபட்சம் பார்த்ததுல தீர்ப்பு ரொம்ப தெளிவாக டீட்டெயில்டாக எழுதப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட எண்பத்தைந்து பேஜ் டாக்குமெண்ட், எண்பத்தி நாலு பேஜுக்கு தீர்ப்பு இருக்கு, எண்பத்தஞ்சு பேஜ் டாக்குமெண்ட் இருக்கு. ஸோ அப்படின்னு பார்க்கும்போது நான் வந்து வாய்ப்புகள் குறைவு. ஆனா ஜென்ரலா ஒரு ஹை ப்ரொஃபைல் ஆளு அக்ரீவ்டு அப்படின்ற போது அவர்களுக்காக பல வழக்கறிஞர்கள் முழு நேரமாக வேலை பார்த்து கொண்டிருப்பார்கள். சிறு தவறுகளையும் சுட்டி காட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏதாவது சிறு தவறுகள் இல்ல சிறு மாற்றங்கள், இன்டர்பிரேஷன், தவறு கூட இல்லாம இன்டர்பிரேஷன், அதாவது லோவர் கோர்ட்டோட இன்டர்பிரேஷன் ஒன்னா இருக்கலாம், இந்த நீதிபதியோட இன்டர்பிரேஷன் ஒன்னா இருக்கலாம், வேற நீதிபதி இதே ஒரு இஷ்யூ வேற மாதிரி இன்டர்பிரேட் பண்ணிருக்கலாம். அந்த இன்டர்பிரேஷனை கொஸ்டின் பண்றதுக்காக அவங்க வந்து உச்சநீதிமன்றம் அட்மிட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு.
இல்ல, நீங்க சொன்னீங்க வழக்கறிஞர் அணி மிக சிறப்பாக இருக்கிறது அப்படின்னீங்க. ஆனா அந்த வழக்கறிஞர் அணி உயர் நீதிமன்றத்துல தோல்வி உற்று விட்டது இல்லையா? இப்போ உச்ச நீதிமன்றம் போகும்போது எவிடன்ஸ பார்க்கிறத பத்தி பேசுவாங்களா, இல்ல அந்த சட்டம் எங்கெல்லாம் மீறப்பட்டு இருக்கிறது அதை நுட்பமா கவனிப்பாங்களா உச்ச நீதிமன்றத்துடைய வேலை?
இல்ல, அதான் என்னன்னா அட்மிஷன் பார்க்கும்போது அவர்கள் நுட்பமாக வரிக்கு வரி அவர்கள் எல்லாத்தையும் பார்க்க முடியாது. அதாவது சில இன்டர்பிரேஷன்ஸ்க்கு இரண்டு பாசிபிலிட்டி இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல அந்த வாய்ப்பை கொடுக்கறதுக்கு உச்ச நீதிமன்றம் நாடும். ஏன்னா நம்ம சட்டத்திட்டமே என்ன, ஒரு நிரபராதியை தண்டித்து விடக்கூடாது, ஒரு குற்றவாளி தப்பித்து விட்டால் கூட அப்படின்றதுதான் நம்மளோட சட்டத்திட்டமே. சோ அந்த பிரின்சிபல் இருக்கும்போது இங்க வந்து ஒருத்தரை தண்டித்து விடக்கூடாது, தவறாக தண்டித்து விடக்கூடாது என்ற காரணத்தினால் உச்ச நீதிமன்றம் வேணா அதை அந்த கண்ணோட்டத்துடன் வந்து அட்மிஷன் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா அவர்கள் வந்து கடைசியாக இறுதியாக கொடுக்கிற தீர்ப்பு வெரி லைக்லி இந்த ஜட்மெண்ட் அப்ஹோல்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார், இப்போ ஒரு வேறையும் சில வழக்குகள் எல்லாம் இருக்கு. இப்ப இந்த மூன்று ஆண்டுகள் அப்படின்னா அவர் தேர்தல்ல நிக்க முடியாது. அவருடைய தொகுதி திருக்கோவிலூர் அப்படிங்கிறது காலியான தொகுதியாக அறிவிக்கப்படும் அப்படிங்கிற செய்திகள்லாம் நிறைய உருவாகிக்கிட்டே இருக்கு. இந்த மாதிரியான சூழ்நிலை, அவருடைய வயது இதெல்லாம் காரணம் காட்டி ஆஹ் விடுதலையில இருந்து, that means அவருடைய தண்டனையில இருந்து குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அவரும் அவருடைய மனைவியுமே கொஞ்சம் ஏஜ் அப்படிங்கிறத காட்டி காரணம் காட்டி
இந்த நீதிமன்றத்துல அவர்கள் ஏற்கனவே அதற்கு கேட்டிருக்காங்க. அதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டுதான் மூன்று ஆண்டுகள் மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மூன்று ஆண்டுகளே குறைந்தபட்சமாக கொடுத்திருக்காங்க. ஏன்னா இதே இதுல பத்தாண்டுகள் வரைக்குமே தீர்ப்பு கொடுக்க முடியும். சோ அதிகபட்சமா பத்து ஆண்டுகள் கொடுக்க முடியும் அப்படின்ற போது மூன்று ஆண்டுகள் குறைக்கப்பட்டுதான் கொடுத்திருக்கிறார்கள். அதுவும் லஞ்ச ஒழிப்பு, லஞ்சம் வாங்கியது இல்ல சொத்து அதிகமா சேர்த்தது அப்படின்றது சிறிய தவறுகள் கிடையாது. வெறும் பணம் சார்ந்த தவறு கிடையாது, ஒரு கமர்ஷியல் காமர்ஸ் இஷ்யூ கிடையாது. மக்களை ஏமாற்றியதற்கான சமம், அரசை ஏமாற்றியதற்கான சமம் அப்படின்ற போது அதற்கான தண்டனை அதிகபட்சமா ஜென்ரலா கொடுத்திருக்கும். இங்க வந்து அவரோட வயதை காட்டியும் அவர் சமுதாய பணியை காட்டியும் அவருக்கு வயதாகிய ஆஹ் தகப்பனாரும் தாயாரும் இருக்கிறார்கள், அவர்களை பாற்றுக்கொள்வதற்கான ஆஹ் அவசியமும் இருக்கு அப்படின்றத காரணங்களையும் காட்டியும் தான் இந்த மாதிரி குறைந்தபட்ச தீர்ப்பா கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நான் பாக்குறேன். இதற்கும் மேல குறைப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஆனா சாத்தியக்கூறுகள் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது.
சார், ஒரு ஒரு கிளாரிபிகேஷனுக்காக நான் கேட்கிறேன். ஐம்பது லட்சம் ரூபாய் பனிஷ்மெண்ட் இதெல்லாம் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத தாண்டி திமுக ஒரு ஒரு அரசியல் விமர்சகரா திமுக இந்த வழக்கை எப்படி கையாண்டுச்சு? சீரியஸா எடுத்தாங்களா இல்ல ரொம்ப அசால்ட்டா தான் ஹேண்டில் பண்ணாங்களா ponmudi அவர்களுடைய வழக்கை?
நம்ம இரண்டு பார்ட்டா பார்க்கணும். ஏன்னா இது தனிநபர் சார்ந்த வழக்கு. ஏன்னா கட்சி மேல் ஒரு குற்றச்சாட்டோ அரசு மீது ஒரு குற்றச்சாட்டோ இல்லாம ஒரு தனி நபர் மேல் இருந்த குற்றச்சாட்டும் அவர் குடும்பத்தின் மீது இருந்த குற்றச்சாட்டும் அப்படின்றது முதல் இதுவாக. அதனால இந்த வழக்கை நம்ம வந்து ஜெனரலைஸ்டா பார்த்தோம் அப்படின்னா தனிநபர் அவர் கையநாடி இருக்க வேண்டும். ஆனால் திமுக வந்து அட்லீஸ்ட் வழக்கை கையாளவில்லை என்றாலும் பொது தளத்தில் இந்த வழக்கை எவ்வாறு அவர்கள் பேசினார்கள் அப்படின்னா, மக்களுக்கு எந்த தவறையும் திமுக எந்த காலத்திலும் செய்ததில்லை, இந்த வழக்கில் இவர் எதுவும் இந்த வழக்கில் சாட்டப்பட்ட குற்றம் அனைத்துமே தவறு அப்படின்னு தான் அவங்க எப்பவுமே சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு இந்த நீதிபதியோட ஃபைண்டிங் எல்லாத்தையும் நம்ம பார்க்கும்போது அதெல்லாம் தவறு அப்படின்னு பார்க்க வேண்டியதா இருக்கு ஒண்ணு. இரண்டாவது, திமுகவோட ஜெனரல் டெண்டன்சியை பார்த்தோம், பிளஸ் இப்போ இருக்க ரீசெண்ட் ஹிஸ்டரியை பார்த்தோம்னா செந்தில் பாலாஜி அவர்களோட வழக்கு, இந்த வழக்கு, அதற்கப்புறம் நம்ம வந்து மற்ற சில வழக்குகள் எல்லாத்தையும் பார்த்தோம்னாலே நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, திமுகல பலர் இந்த மாதிரி லஞ்சம் வாங்கியதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு, அவர்கள் மீது தகுந்த நடவடிக்கைகள் அந்தந்த காலகட்டத்தில் எடுக்கப்பட்டிருக்கு. இவர்கள் ஆட்சியில் இருந்த காலகட்டத்தில் அந்த வழ அந்த வழக்குகளை சரிவர நடத்தவில்லை. ஆனால் பின்வரும் காலத்தில் டிபார்ட்மெண்ட் சிலதெல்லாம் சரியாக நடத்தி இருக்கு, நீதிமன்றங்கள் சரியாக அணுகி இருக்கு. அதனால்தான் இன்னைக்கு தீர்ப்புகள் ஒன்றொன்றாக வர ஆரம்பிக்குது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இதுக்கு ஒன்னொரு பிராக்டிக்கல் பொசிஷனும் நம்ம பார்ப்போம். நம்ம நீதிமன்றங்களை பார்க்கணும், இல்ல வழக்குகளை பார்க்கணும், இல்ல காவல்துறை அதிகாரிகளை பார்க்கணும், இல்ல லஞ்ச ஒழிப்புத்துறையை பார்க்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நம்ம சாதாரண ஒரு குடிமகன் ஒரு தொழிலை செய்கிறான் அப்படின்னா அவனோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதே தொழிலை இந்த திமுக அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் அரசியல் பதவியில் இருக்கும்போது, பொறுப்பில் இருக்கும்போது செய்தார்கள் என்றால் அவர்கள் வளர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கணும்.
நாளைக்கு இதே தொழிலை இதே மாதிரி இன்னொரு ஆண்டர்பிரினர் ஆரம்பிக்கலாம். ஏன் அவர்களுக்கு இந்த வளர்ச்சி கிடைக்க மாட்டேங்குது? இவங்களுக்கு எக்ஸப்ஷனா கிடைக்குது அப்படின்னா இவங்களுக்கு ஏதோ ஒரு வழித்திறன் இருக்கு அப்படின்னா இவர்கள் நம்ம சமுதாயத்துல இருக்க எல்லாருக்குமே சொல்லிக் கொடுத்தா நம்ம நாட்டுல இருக்க கடைநிலையின் மனிதனும் முன்னேறிடுவான். சிங்கப்பூரோட கனெக்ஷன் மாதிரி ஆயிடும். அங்க ஒவ்வொருத்தரும் புது ஆண்டர்பிரனரா வந்தா எல்லாரும் பெருசா வளர முடியும். ஆனா இங்க வந்து ஒரு அரசியல் பதவியில் இருந்து மந்திரியாக இருப்பவர்களோட குடும்பத்துல இருக்கவங்க ஆரம்பிக்கிற தொழிலாம் மட்டும் ஓஹோன்னு போகுது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஆனா அவர்கள் யாருமே வந்து இங்க இருக்க பெரிய நம்ம சமுதாயத்துல இருக்கும் பெரிய பெரிய நிறுவனங்கள் கொடுக்கிற வேலை அளவிற்கு இவர்கள் வேலை கொடுப்பதில்லை. ஆனால் இவர்கள் சொத்து மதிப்பும் இவர்களோட தொழில் மதிப்பும் மட்டும் உயர்ந்து கொண்டே வருகிறது. அப்படின்னு பார்த்தோம்னாலே பிராக்டிகலாவே ஒரு டவுட் வருதுல்ல. இப்ப நீங்களும் நானும் சாமானியன், நம்ம கல்வி பயின்று வரோம், நமக்கு ஒரு தொழில ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நம்ம இன்னைக்கு ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம்னு நினைக்கிறோம், நமக்கு அந்த சக்சஸ் வர மாட்டேங்குது. ஆனா இவர்களுக்கு மட்டும் எப்படி வருது? இவர்களுக்கு இந்த மாதிரி லைசன்சஸ் வாங்கணும், இந்த மாதிரி சர்டிபிகேட் வாங்கணும், இந்த மாதிரி பர்மிஷன் கிடைக்கும், இந்த மாதிரி பார்ட்னர்ஸ் கிடைப்பாங்கன்னு இவங்களுக்கு மட்டும் எப்படி தெரியுது? இல்ல இவங்களோட குரோத் ரேட் மட்டும் எப்படி இவ்வளவு ஃபாஸ்டா இருக்கு அப்படின்றதெல்லாம் எல்லாருமே கேள்விக்கு உள்ளாக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஒண்ணு. இரண்டாவது, இவர்கள் அரசு துறையில் இருக்கும்போது அந்த அரசு சார்ந்த கான்ட்ராக்ட்ஸ், அந்த அரசு சார்ந்த சலுகைகள், இந்த விஷயங்கள் எல்லாம் வெளியில தெரியக்கூடாது, வெளியில யாருக்கும் தெரிய வராது அப்படின்ற பதவி பிரமாணம் தான் இவங்க எடுக்கும் போது சொல்றாங்க. அந்த ஓத் ஆஃப் சீக்ரசி அப்படின்னு எடுக்கிறாங்க. அப்போ அந்த ஓத் ஆஃப் சீக்ரசியை மீறி இந்த விஷயங்கள்லாம் அவர்கள் குடும்பத்திற்கோ இல்லை அவர்களை சார்ந்தவர்களுக்கோ தெரிய வருகிறதா அப்படின்னா அதெல்லாமும் இவர்கள் பண்ற வயலேஷன், அந்த ஓத் ஆஃப் சீக்ரசிக்கு இருக்க வயலேஷனை பார்க்க வேண்டிய ரெண்டாவது. மூணாவது விஷயம், இவர்கள் ஆற்ற வேண்டிய பணிகள் எல்லாமே மக்கள் சார்ந்த பணிகள். அப்போ கடைசியா போய் சேர வேண்டிய பெனிஃபிட் மக்களுக்கு போய் சேரணும். இப்ப ரீசெண்டா இருக்கும் ஒரு யூரோப்பியன் யூனியன் ஸ்டடி, இந்தியாவை சார்ந்த ஒரு மாணவன் ஹார்வர்ட்ல போய் படிச்சதுக்கு பின்னர் வந்து யூரோப்பியன் யூனியன்ல இவங்க பண்ற அந்த ஸ்டடியில அவங்க என்ன கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, இந்தியால வந்து இந்த மாதிரி பப்ளிக் ப்ராஜெக்ட்ஸ்ல கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு பர்சன்ட் வரைக்கும் செலவு வந்து அந்த ப்ராஜெக்டுக்குன்னு செலவுக்கு போகாம இதர செலவுகளுக்கு செய்து சென்று விடுகிறது. அவங்க எல்லாமே லஞ்சம் அப்படின்னு சொல்லல, ஆனா மத்ததெல்லாம் அந்த ப்ராஜெக்டுக்குன்னு செலவு இல்லாம மற்ற இதர செலவுகளுக்கு போய்விடுகிறது. அதனால மக்களுக்கு போய் ஒரு ரூபாய் சேர்றதுக்கு பதிலா ஐம்பத்தாறு பைசா தான் அதிகபட்சமா சேருது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அது எவ்வளவு கஷ்டமான விஷயம். அந்த வரி பணம் அப்படின்னு வர்றது மக்களோட கஷ்டத்திலிருந்து வருகிற வரி பணம், அரசு மக்களுக்காக சேர்க்கிற வரி பணம். அப்போ அந்த பணத்துல இருந்து எல்லாமே மக்களுக்கு போய் சேரணும். நம்ம அதிகபட்சமா அட்லீஸ்ட் ஒரு தொண்ணூறு காசாவது இல்ல எண்பது காசாவது போச்சுன்னா பரவாயில்ல. ஆனா ஐம்பத்தாறு காசு தான் போகுது, நாற்பத்தி நாலு காசு இந்த மாதிரி விரயமாகுது அப்படின்னா நம்ம என்ன
இல்ல ராமசாமி சார், இதே இதுல இன்னும் ரெண்டு மூணு பேருடைய வழக்குகள், அதாவது கீழமை நீதிமன்றங்களால விடுதலை செய்யப்பட்ட வழக்குகள் எல்லாம் சூமோட்டோவா எடுத்திருந்தாங்க. அதற்கும் கிட்டத்தட்ட காரணங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துலதான் அதை சூமோட்டோவா எடுத்தாங்க.
பண்ணணும்?
இது போன்ற தீர்ப்புகளை தான் எதிர்பார்க்கலாம்.
ponmudi அவர்கள் சார்ந்த வழக்கே இந்த மாதிரி சோமோட்டோவா எடுக்கப்பட்ட இன்னொரு வழக்கு இருக்கு. சோ இது அந்த வழக்குல வந்த தீர்ப்புல இது இண்டிபெண்டா டிவிஏசி ஃபைல் பண்ண அப்பீல்ல வந்த தீர்ப்பு. இது இல்லாம ponmudi அவர்கள்ல ஏற்கனவே விழுப்புரம் நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு வேலூருக்கு டிரான்ஸ்பர் பண்ணப்பட்டு அங்க கொடுக்கப்பட்ட தீர்ப்பை சோமோட்டோவா எடுத்திருக்காங்க. அந்த தீர்ப்பு இண்டிபெண்டா இருக்கு. இன்னும் அது இன்னும் நிலுவையில இருக்கு. அது ஆர்குமெண்ட்ஸ்க்கு முன்னாடி ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் முன்னாடி நடைபெற்றது. பின்னர் இதே நீதிபதி ஜஸ்டிஸ் ஜி ஜெயச்சந்திரன் அவர்கள் முன்னாடி, மாண்புமிகு நீதிபதி முன்னாடி நடைபெற்றது. அதுல இன்னும் ஆர்குமெண்ட்ஸ் கண்டினியூ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால அதுல ஒன்னும் தீர்ப்பு வரல.
அந்த சூமோட்டோ வழக்குல உள்ள தீர்ப்பு இதல்ல, இது இவராகவே அப்பீலுக்கு வந்த வழக்கான தீர்ப்பு தான்.
அதாவது டிவிஏசி டிபார்ட்மெண்ட் வந்த அப்பீல். இவர் அக்விட் ஆயிடுறாங்க.
ம்.
அக்விட் ஆயிட்டு டிவிஏசி லஞ்ச ஒழிப்புத்துறையை வந்து அப்பீலுக்கு வராங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல. அந்த வழக்குல வந்து தீர்ப்பு. சோ இதற்கும் அந்த சோமோட்டோ வழக்கிற்கும் வேற வேற வேரியேஷன்ஸ். இது என்னன்னா வெறும் அதி லஞ்சம் வாங்கியதற்காகவும் அதிகபட்சமா சொத்து சேர்த்ததாகவும் வருமானத்திற்கு மீறி அப்படின்ற வழக்கு இது. அந்த வழக்கு என்ன அப்படின்னா அவங்க மைன்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்தபோது, டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்தபோதும் ஆஹ் அவர்கள் வாங்கிய, அதாவது அப்போ இருந்த இரகுலாரிட்டிஸ்க்கு இருந்த வழக்கு, அந்த வழக்கு இன்னும் நிலுவையில் தான் இருக்கு.
நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு இருக்கிறீங்க. ரொம்ப மகிழ்ச்சி கலந்து கொண்டதுல.
நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி.